சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு ஆறு ஏழு எட்டு ஆகிய வசனங்கள். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். எல்லாரும் சொல்லுங்க, அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். உறுதியாய் இருக்கிற இருதயத்தை குறித்து தான் பேசிக் கொண்டு வருகிறோம். இருதயம் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் சில சத்தியங்களை உள்ளத்தில் வைக்க வேண்டும். குறிப்பாக சில சத்தியங்களை சொல்லுவார். ஒன்று, நாம் புது சிருஷ்டி என்கிற சத்தியம். ரெண்டாவது, இன்னொன்று சொன்னேன், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். அதை விசுவாசிக்கணும். அந்த உணர்வு மேலோங்கணும். அந்த காயினுடைய இன்னொரு பக்கம், இந்த காசினுடைய இன்னொரு பக்கம் இருக்கிறார். அதான் சொன்னேன், எனக்குள்ள பெரியவர் இருக்கிறார் அல்லது உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் இருக்கிறார்னு சொல்றதுக்கு பதிலாக எப்படி சொல்லலாம், எனக்குள்ளே தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. ஏனென்றால் இந்த வார்த்தை தான் ஆதியில் இருந்தது, தேவனோடு இருந்தது, தேவனாய் இருந்தது, வார்த்தை மாம்சமாய் இந்த பூலோகத்தில் இருந்தது. இப்போ அந்த வார்த்தை பரமேறி பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தை இப்பொழுது ஜீவ வார்த்தையாக, எல்லாம் சொல்லுங்க, ஜீவ வார்த்தையாக எனக்குள்ளே ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதுமாய் இருக்கிறது. அப்ப ஜீவனுள்ள ஒரு நபரை போல, அதுக்கு தான் எபிரேயர் நாலு பன்னெண்டு பதிமூணுலாம் வாசித்தேன். தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லுது பன்னெண்டாம் வசனத்துல, அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம், அது ஊடுருவ பாய்கிறதெல்லாம் சொல்லுது. பதிமூணாம் வசனத்துல சொல்லுது, அவருக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. அப்ப வார்த்தை அவர்னு சொல்லுது. அதே போல ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு வாசித்தேன், அங்க சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வார்த்தை நமக்குள்ள எப்படி கிரியை செய்யறதுன்னு சொல்லிட்டு அவரே கிரியை செய்கிறார் உங்களுக்குள்ளன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப வார்த்தை கிரியை செய்யும் போது அவரே கிரியை செய்கிறார். இதை வைத்து என்ன சொன்னேன் போன வாரத்துல, இந்த வார்த்தை எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஆதிக்கம் செலுத்துகிறதோ ஆளுகிறதோ அந்த அளவுக்கு இயேசுவே உங்களுக்குள்ளே ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை எந்த அளவுக்கு ஆளுகிறதோ அந்த அளவுக்கு இயேசு ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உள்ள ஆளலைன்னா இயேசு அங்கே ஆள முடியாது. இயேசு உள்ள இருக்கிறார், இயேசு உள்ள இருக்கிறார்னு சொல்றோம். ஆனால் எப்படி இருக்கிறார், எந்த விதத்தில் அவர் இருக்கிறார்? இந்த வார்த்தையின் மூலமாக தான் இருக்கிறார். ஆதியில வார்த்தையா இருந்த தேவன், தேவனோடு இருந்த தேவன், மாம்சமா இந்த பூலோகத்துக்கு வந்தவர், இன்றைக்கு ஜீவ வார்த்தையாக எனக்குள்ளே அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவர் எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஒன்னு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை மொழிபெயர்க்கிறார். அப்ப வசனத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை ரொம்ப கவனமாய் கவனிக்க வேண்டும். வசனத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? அதை பார்க்கும்போது இயேசுவை போலவே அந்த வசனத்தை பார்க்கிறோமா? இயேசுவுக்கு கொடுக்குற மரியாதையை வசனத்துக்கு கொடுக்கிறோமா? நிறைய பேர் சொல்றாங்க, நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் வசனத்தை நேசிக்கிறதே கிடையாது. இயேசுவை நேசிக்கிறவர்கள் தேவனுடைய வார்த்தையை நேசிப்பார்கள். வார்த்தையை பார்க்கும்போது இயேசுவை எப்படி பார்க்கிறார்களோ அதே போல பார்த்து அதே போல மரியாதையை கொடுக்கிறார்கள். ஏனால் வார்த்தை இயேசுவாய் இருக்கிறார், இயேசு வார்த்தையாய் இருக்கிறார். இது ஜீவனுள்ள வார்த்தை. இது ஒரு ஆள் உள்ள இருந்து எப்படி வேலை செய்தா எப்படி இருக்குமோ அதுபோல இந்த வார்த்தை ஜீவ வார்த்தையாக உள்ளிருந்து அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப வசனத்தை பார்க்கும்போது நான் எப்படி பார்க்க வேண்டும்? இயேசு எப்படி பார்க்கிறேனோ அப்படியே பார்க்கணும். எந்த அளவுக்கு இந்த வசனத்தை உள்ள வைக்கிறேனோ அந்த அளவுக்கு இயேசு எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப பல வசனங்களை நான் படிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறேன். அப்ப அந்த வசனத்தை நான் எப்படி எடுத்துக்கொள்கிறேன்? ஏதோ ஒரு புஸ்தகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு தத்துவம்னு எடுத்துக்கொள்கிறேனா, அல்லது இந்த இயேசு என்னுடைய மெய்ப்பராய் இருக்கிறார், அதை அவர் சொல்றார் எனக்கு, நானே உன்னுடைய மெய்ப்பராய் இருக்கிறேன்னு சொல்றது போல எடுத்துக்கொள்கிறோமா? இதான் வித்தியாசம் பாருங்க. அவர் பேசுகிறதாவே எடுத்துக்கொள்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சொல்றாரு, சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்த போது அதை மனுஷருடைய வார்த்தையா அல்ல தேவனுடைய வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அது தேவனுடைய வார்த்தையாகவே இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள வல்லமையாய் கிரியை செய்கிறதுன்னு சொல்லுகிறார். அதை ஒரு மொழிபெயர்ப்பாளர் இப்படி சொல்லுகிறார், கானிபேர் என்கிறவர். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள வல்லமையாய் கிரியை செய்கிறதுன்னு சொல்றதுக்கு பதிலாக அவர் உங்களுக்குள்ள வல்லமையாய் கிரியை செய்கிறார். அப்ப எதை ஏற்றுக்கொண்டீங்க? ஏதோ ஒரு உபதேசத்தை அல்ல, ஏதோ ஒரு கொள்கையை அல்ல, ஏதோ ஒரு தத்துவத்தை அல்ல. இயேசுவே இந்த வார்த்தையின் மூலமாக உள்ள வந்து வாசம் பண்ணி அவரே உங்களுக்குள்ள கிரியை செய்கிறார். அப்ப இயேசு நான் நல்ல மெய்ப்பெண் என்று சொல்லுகிறார். அது எனக்குன்னு அவரே சொல்லுகிற அந்த வார்த்தை, அந்த வார்த்தை எனக்குள்ள வாழ வேண்டும். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன் சொல்லுகிறார். அப்ப நான் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? தேவனே என்னிடத்திலே பேசுகிற வார்த்தைகளாக அதை எடுத்து, ஏதோ ஒன்று இங்கே எழுதி வச்சிருக்கேன்ல, தேவன் என்னோட அதை சொல்றார், பயப்படாதன்றது எனக்கு சொல்லப்படுகிறது. அப்ப நான் பயத்தை தூக்கி எறிகிறேன். கலங்காதேன்னு சொல்லி அதனால கலக்கத்தை தூக்கி எறிகிறேன். அவர் என்று தேவன் சொல்றார். ஆகவே நான் என்ன சொல்லுவேன்? என் தேவன் அவர் நான் சொல்லுவேன். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவரின் கோட்டை, நான் நம்பி இருக்கிற தேவன் என்று நான் சொல்லுவேன். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவர் என் தேவன், அவர் என் கோட்டை, அவர் என் அடைக்கலம், நான் நம்பி இருக்கிற தேவன். இந்த வார்த்தைகள் வந்து ஜீவ வார்த்தைகளாக இப்படி வேலை செய்ய வேணும். ஏதோ ஒரு கொள்கை அல்ல இது, நாங்க இந்த வசனம் எனக்கு தெரியும், இதை மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படின்னு இல்லை. மனப்பாடம் பண்றது எதுக்கு மனப்பாடம் பண்றோம்? அது ஏற்ற நேரத்திலே நமக்குள்ள ஜீவன் உள்ள விதத்திலே வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி தான் மனப்பாடம் செய்கிறோம் இல்லையா? சரி, அப்ப இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, இந்த புஸ்தகத்தை ஏதோ ஒரு சாதாரண மற்ற புஸ்தகம் மாதிரி நம்ம நடத்தும் போது அது வந்து வாழ்க்கையில தோல்விக்கு வழிவகுக்கிறது. நல்லா கவனிங்க. இப்போ ஒரு முக்கியமான சத்தியத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னு சொன்னா அநேகம் பேரு அவர் தானே பைபிள்லாம் வச்சுட்டு கிறிஸ்தவருங்க, அவர் உங்க பைபிளை தான் படிக்கிறாரு, அவரு உங்க மாதிரி கோயிலுக்கு தான் போறாரு, அதே பாட்டு தான் பாடுறாருங்க, எல்லாம் இயேசுவேன்னு.
எந்த காலத்திலும் எந்த இந்த நீங்க பாடுற பாட்டு தான் அவர் பாடுறாரு, பின்ன ஏங்க அவர் அப்படி இருக்கிறாரு, அவர் ஏங்க இப்படி இருக்கிறாரு, இவர் ஏங்க இப்படி? ஏன்னு சொன்னா இந்த பைபிள் வந்து எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து இருக்கிறது. வேதத்தின் வசனங்களை எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்பது. அநேகர் வந்து இது ஒரு சாதாரண புஸ்தகம் போல எடுத்துக்கொள்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட பொறுப்பு. நான் உங்களுக்கு இதை செய்ய முடியாது, நீங்க அதை செய்யணும். ஏதோ இங்க வந்து உட்கார்ந்ததுனால, இந்த சபையில அங்கத்தினராக இருக்கிறதுனால எல்லாம் சரியா இருக்காது. நீங்கள் இந்த வசனத்தை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் அதை பொறுத்து எல்லாம் சரியா இருக்கும் இல்லையா? இந்த வசனம் உங்களுக்குள்ள எப்படி கிரியை செய்கிறது, கிரியை செய்கிறதா உங்களுக்குள்ள? இந்த வசனத்தின் மூலமா இயேசு கிரியை செய்கிறாரா? அந்த வசனம் உங்களுக்குள்ள நிறைந்து இருக்கிறதா? அது ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்ப எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம். சில காரியங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. இந்த வசனத்தை ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய ஒரு போதனை போல எடுத்துக்கொள்ளும் போது, அல்லது ஏதோ சில பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லி வெறும் அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அது சரி கிடையாது. இது ஜீவ வார்த்தை. எல்லாம் சொல்லுங்க, ஜீவ வார்த்தை. பாருங்க, பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் கோயிலில் இருக்கிறாங்க. இதை எழுதினவர் சொல்றாரு, காலத்தை பார்த்தா சிலர்லாம் நாற்பது ஐம்பது வருஷம் இருக்கிறீங்கிறாரு. இன்னைக்கெல்லாம் இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் இருக்கிற கிறிஸ்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க சபைகளில். அது சொல்ற, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்கிற வேண்டிய உங்களுக்கு இப்போ மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இவங்களுக்கெல்லாம் உபதேசிக்கப்படலையா? உபதேசிக்கப்பட்டிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஆனால் கேட்டதுபடி யாரும் செய்தது கிடையாது, அதை பற்றி கொண்டது கிடையாது. அதை வந்து ஜீவ வார்த்தையாக அவர்கள் ட்ரீட் பண்ணுறது கிடையாது. அதை ஒரு பெரிய சத்தியமாக, அது தங்கள் வாழ்க்கைக்கேற்ற சத்தியமாக நினைக்கிறதும் கிடையாது, இப்படி நடந்துக்கிறதும் கிடையாது. அதுதான் பிரச்சனை. உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். அப்படி இருக்கும்போது பாருங்க, வசனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளாத போது எத்தனை வருஷம் சபையில் இருந்தாலும் சரி, எத்தனை வார்த்தையை கேட்டாலும் சரி, அதை எடுத்துக்கொண்டு போய் இது எனக்குரிய வார்த்தை, என்னுடைய பிரச்சனை நேரத்தில் அவர் எனக்கு ஜீவனும் பலனுமாய் இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு, என் தேவன் என் குறைகள் எல்லாம் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறான்னு சொல்லி அந்த விதத்துல நான் பயிற்சிவிக்கவில்லை என்று சொன்னால், பயிற்சிவிக்க முடியாத நிலையில் இருக்கிறேன், இல்லை பயிற்சிவிக்காத நிலையில் இருக்கிறேன்னு சொன்னா எத்தனை வருஷம் கோயிலுக்கு போயும் பிரயோஜனம் இல்லை பாருங்க. எத்தனை வருஷம் நம்ம போய் பைபிளை சுமந்துட்டு போய் காணிக்கை கொடுத்து பாட்டு பாடி எல்லாம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. ஏன் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் ஜீவனை கொடுக்கக்கூடியதா இருக்குது. அதை எடுத்துக்கொள்ளலை, நீங்க அதை வாயை திறந்து பேச மாட்டீங்க. இவர் என் தேவனாய் இருக்கிறார், என் பலனாய் இருக்கிறார், இவர் என் உடலுக்கெல்லாம் இந்த வார்த்தை மருந்தா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, செய்ய மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி கொள்ள மாட்டேங்கிறீங்க. அதனால எதுவும் நடக்க மாட்டேங்கிறது. அதான் சொல்றாரு பதிமூணாம் வசனம், பாலுண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனாய் இருக்கிறான். எல்லாம் சொல்லுங்க, வசனத்தில் பழக்கம் இல்லாதவன். வளர்த்து வசனத்தில் பழக்கம் இல்லாதவன்னா என்ன? வசனத்தில் பழக்கம் இல்லாதவன்னா கேட்டு அதன்படி நடந்து அதன்படி செய்து அதையே தன்னுடைய வாழ்க்கைக்கு சத்தியமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய பிரச்சனை நேரத்தில் அவரே என் ஜீவனும் பலனுமாய் இருக்கிறார், அவர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிற தேவன் என்று சொல்லி வெற்றியை நிலைநாட்ட தவறுகிறவர்கள், பழக்கம் இல்லாதவர்கள். பழக்கம் இல்லாதவர்கள்னா தங்களுடைய வாழ்க்கையில தினந்தோறும் இதை பயிற்சி விக்காதவர்கள். வசனத்தை கேட்டார்கள் ஒழிய அதை பிராக்டிஸ் பண்றது கிடையாது. பிள்ளை மியூசிக் கத்துக்கன்னு அனுப்புறீங்க. இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, மியூசிக் அங்கே போய் வாத்தியார் முன்னால வாசிப்பான். அவங்க இப்படி வாசின்னு காமிச்சா வாசிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸே பண்ணுறதே கிடையாது. இன்னும் பத்து வருஷம் லெசனுக்கு அனுப்புங்க, அவனுக்கு வரவே செய்யாது. ஏன்னா வாத்தியார் போ அங்கே போனவொடனே தான் அங்கேயே தான் வாசித்து பார்க்குறது, அதோடு விட்டுறது, அதோட இங்கே வந்து ஒன்றுமே தொடர்றதே கிடையாது. ஆனால் தினந்தோறும் வீட்டுக்கு கொண்டாந்து ஒரு அரை மணி நேரமாவது இதை உட்காந்து வாசிக்கிறவன் என்ன ஆவான், வருங்காலத்தில் ஒரு பெரிய மியூசிஷியனாக எழும்புகிறான். எல்லாம் ப்ராக்டிஸ் தான். அது போல தான் தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை எப்படி என்னுடைய சூழ்நிலையில கொண்டு வருவது, எப்படி இந்த சூழ்நிலையில இதை கொண்டு வந்து கிரியை செய்ய வைப்பது என்று அறிந்து அந்த வார்த்தையை பேசி அதை பற்றி கொண்டு அதை எடுத்துக்கொள்வது. அதான் பழக்கம் இல்லாதவன். கவனிங்க, நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனாக இருக்கிறான். அவன் யாரு? பால் என்கிற குழந்தை, ஆவிக்குரிய குழந்தைகள் அவர்கள். நிறைய வருஷம் கோயிலுக்கு போயிருக்கிறதுனால பெரிய வளர்ந்தவங்க கிடையாது. வசனத்தை பயிற்சி வைக்காதனால, வசனத்தின்படி நடந்து கொள்ளாதனால, வசனத்தை அறிக்கை செய்யாதனால, வசனத்தை பற்றி கொள்ளாதனால, வசனத்தை தங்களுடைய வாழ்க்கையில அமுல்படுத்தாதனால அவர்கள் குழந்தையா இருக்கிறார்கள். அடுத்தது பாருங்க, பலமான ஆகாரமானது நன்மை தீமை என்னதென்று பயிற்சியினால், எல்லாம் சொல்லுங்க, பயிற்சியினால், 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 பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோதரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். அப்ப பூரண வயது உள்ளவர்கள்னா மெச்சூர் பீப்புள், மெச்சூர் கிறிஸ்டியன்ஸ், நல்லா வளர்ந்த கிறிஸ்தவர்கள். அவர்கள் யாரு? அவர்கள் வந்து இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு சென்று பயிற்சியினால் எது நன்மை எது தீமை என்று பகுத்தறிய கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஞானோந்திரியங்களை உடையவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த பயிற்சி விற்கிறதுனாலே அவர்களுக்கு அதுல பழக்கம் ஏற்படுகிறது. டக்கு டக்குன்னு அவர்களுக்கு வருகிறது. தன்னுடைய பலவீனத்தின் நேரத்தில், தன்னுடைய பிரச்சனையின் நேரத்தில், வியாதியின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில் அந்த வார்த்தை தான் அவர்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அவர்களெல்லாம் நல்ல வளர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நல்லா கவனிச்சிங்களா? அப்ப வளர்ந்த கிறிஸ்தவனுக்கும் இன்னும் வளராத குழந்தை கிறிஸ்தவனுக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் சட்டையிலையும் இல்லை, ஜடையிலையும் இல்லை, இதுலையும் இல்லை. எதுல இருக்குது? வசனத்துல பழக்கப்பட்டவர்களா இருக்கிறார்களா? வசனம் வாயில இருக்குதா? வசனம் இருதயத்தில் இருக்குதா? வசனம் நிறைந்து இருக்கிறதா? தன்னுடைய பிரச்சனையின் மத்தியில எதை பேசுறாங்க? காசு இல்லாதப்ப என்னத்தை பேசுறாங்க? அவங்க கையில காசு இல்லைன்னா கடைசி புள்ள அஞ்சு வயசு புள்ள வரைக்கும் தெரியும், அப்பா கிட்ட ஏதுப்பா காசு, அவங்ககிட்ட போய் சொல்றது. அந்த அஞ்சு வயசு பிள்ளைகிட்ட அவன் இருதயத்துல அதை போடுறது பாருங்க. அவன் அப்பா பார்க்கும்போதெல்லாம் யோசிக்கிறான், இந்த அப்பா ஒன்றும் பிரயோஜனமே காசு இல்லைன்னு பாருங்க. யாரை பார்த்தாலே ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. இவர்கிட்ட போனா அப்பாட்ட ஏதுப்பா காசு, அவ்வளவுதான்.
பிள்ளைக்கு பாருங்க, பிள்ளை வந்து உங்களை தான் பெரிய ஹீரோன்னு நினைக்கிறான். அவன் வந்து உங்களை பார்க்கும்போது நினைக்கிறான், எங்க அப்பாவால எல்லாம் முடியும், முகமது அலியே அடிச்சு ஒரு குத்து விட்டாருன்னா முகமது அலி கீழே விழுந்துருவான்னு நினைக்கிறான். அப்படிதான் நினைக்கிறான் அப்பாவை பற்றி. பையன் பையன் வந்து அப்பா ஒரு பெரிய ஹீரோவான்னு நினைக்கிறான். நீங்க தான் கத்துறீங்க, நான் ஜீரோன்னு, நான் ஒன்றும் கிடையாதுப்பா, அவங்கெல்லாம் பெரிய பணக்காரன், நான் என்ன. இதெல்லாம் எங்க வீட்டில் போதிக்கிறது பாருங்க. அப்புறம் போக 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 அவன் இவர் எப்படின்னு கத்துக்கிறான், அப்புறம் நானும் அப்படின்னு தான் கத்துக்கிறான். அவர் எப்படி அப்படிதான் நாமளும் இப்படிதான் வருது பாருங்க எல்லாம். அப்ப வசனம் உள்ள இல்லை. ஆனா ஞாயிற்றுக்கிழமையான பைபிளை தூக்கிட்டு நேரா கோயிலுக்கு போறது. முங்கி ஞானஸ்தானம் எடுத்தா சிலர் ரெண்டு மூணு ஞானஸ்தானம் கூட எடுத்திருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு ஒரு காசு இல்லை, ஒரு பிரச்சனை என்னன்னு வாயை திறந்தாங்கன்னா ஹோப்லெஸ்னஸ் தான் வரும் பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியும் இவர்கிட்ட காசு இல்லைன்னு, எதிர் வீட்டுக்காரனுக்கு தெரியும், மாமனார் மாமியார் வரைக்கும் தெரியும் எல்லாருக்கும் காசு இல்லை. என்ன பண்ண சொல்றீங்க என்ன காசு இல்லைன்னு? ஏன் காசு இல்லைன்னு சொன்னா காலையில் எந்திரிச்சு என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் தேவைகளெல்லாம் சந்திப்பார், வானத்தை பூமி உண்டாக்கின அந்த தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரை நோக்கி என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன், மனுஷனை நோக்கி அவரை நோக்கி ஏறெடுக்கிறேன், அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், என்னுடைய தேவைகள் எல்லாற்றையும் சந்திப்பார்னு வாயிலிருந்து வராதா? அதை வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதை தான் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். அது வந்ததுன்னா கையில ஒரு நயா பைசா இல்லாம இருந்தாலும் எல்லாம் இருக்கிறவனை போல பேசி இருக்கிறவனாக விசுவாசித்து வேண்டியதெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிறவன் தான் வசனத்திலே பழக்கப்பட்டவன். அவன்தான் நல்ல வளர்ந்த விசுவாசி. இருக்கீங்களா? அப்ப வியாதியின் நேரத்தில் என்னத்தை பேசணும்? வியாதி நேரத்தில் என்ன பேசணும்? எல்லாம் போச்சு, அவ்வளவுதான், இனிமே நாட்களை எண்ணிக்க வேண்டியதுதான். டாக்டரே சொல்லிட்டாரு, பெரிய டாக்டர் கூட சொல்லிட்டாரு, பெரிய ஆஸ்பத்திரிலையும் சொல்லிட்டாங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. இனிமே எல்லாம் இவர் கவுண்ட் டவுன்ல இருக்காரு. இப்போ இனிமே நாட்களை எண்ணிட்டு அவர் மூணு மாசம்னு சொல்லிட்டா இவர் ரெண்டு மாசத்துக்கே ரெடி, இவர் வந்துருச்சு, அவ்வளவுதான். அப்படி என்ன பண்ண வேணும்? அவங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும், இந்த பெரிய டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் என்ன சொல்லி இருக்கிறாருங்கிறதை எடுத்து கண்களுக்கு முன்பாக வைத்து அதை தியானித்து அதை இருதயத்தில் வைத்தால் அப்படிப்பட்ட கிறிஸ்தவன் இருதயம் உறுதியாக இருக்கிற கிறிஸ்தவன். இருதயம் உறுதியாக இருக்கிறத பற்றி தான் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப பாலுங்கிறவர்களா இருக்காதீங்க, வளராதவர்களா இருக்காதீங்க. வருஷம் வருஷம் கோயிலுக்கு வந்து வருஷம் பூரா கடந்து போகிறது, ஆனால் அதே நிலையில இருக்கக்கூடாது. வர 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 ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து வசனத்தை கேட்க கேட்க கேட்க, வாரந்தோறும் வந்து கேட்க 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 நம்முடைய இதே மாற வேண்டும். நம்முடைய பிரச்சனையின் நேரத்தில், நம்முடைய சூழ்நிலை வேளையில நாம் என்ன நினைக்கிறோம், என்ன பேசுறோம், என்ன வாயிலிருந்து வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி அதை அணுகுகிறோம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
சரி, ஒன்று கொரிந்தியர் மூணு மூணுக்கு திருப்போம். அங்கேயும் இதை பற்றி தான் பாருங்க, இந்த வளராத கிறிஸ்தவர்களை பற்றி. ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்று ஒன்னுலேருந்து வாசிக்கிறேன். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே கூட பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும், அதாவது ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. யாருக்கு பேசுறாரு? கொரிந்தியருக்கு பேசுறாரு. கொரிந்தியர் வந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எல்லா ஆவிக்குரிய வரங்களும் இருக்குது. அவர்கள் அந்நிய பாஷையில் பேசுகிறார்கள், வியாக்கியானம் பண்ணுகிறார்கள், தீர்க்கதரிசனம் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. அதெல்லாம் எப்படி உபயோகப்படுத்தணும்னு தான் அவங்களுக்கு எழுதுறாரு. அதெல்லாம் இல்லைன்னு இல்லை, அவங்கள்ட்ட எல்லாம் இருக்குது. எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி அங்கே பன்னெண்டாம் அதிகாரத்தெல்லாம் எழுதுறாரு. அவ்வளோ நல்ல ஆவிக்குரிய ஒரு சபை, ஆவிக்குரிய மக்கள்லாம் இருக்கிறாங்க, ஆவியினால் நிறைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரியவர்களாக இல்லை. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? வெறும் ஆவியில் நிறைஞ்சா ஆவிக்குரியவர்களாயிடுறோம்னு. வேதவசனம் அப்படி போதிக்கல பாருங்க. ஆவியின் நிறைவு பெற்ற உடனே நம்ம ஆவிக்குரியவர்களாயிடுறோம்னு ஒன்றும் சொல்லலை வேதம். யார் ஆவிக்குரியவர்கள்னு காண்பிக்கிறேன் நான், கவனிங்க. ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. யார இவ்வளவு வரங்கள்லாம் உடையவங்க, எப்படி யூஸ் பண்றதுன்னு தான் தெரியல. வரங்கள்லாம் இருக்குது, ஒன்பது வரமும் இருக்குது, ஆவிக்குரிய வரமும் இருக்குது, எல்லாம் இருக்குது. தீர்க்க தரிசனம்லாம் சொல்றாங்க, எல்லாம் பெரிய பெரிய வேலைலாம் செய்யறாங்க. அவர்களை என்ன சொல்றாரு? உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி பேசாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்று குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதா இருக்குதுன்றார். குழந்தைகளை போல் நினைச்சு பேச வேண்டியதா இருக்குது. சாத்தியமா இது? இருக்கீங்களா? நாம என்ன நினைச்சுக்கிறோம்? கொஞ்சம் அது இது பண்ணிட்டா ரெண்டு வரம் இருந்தோம்னா அவர் பெரிய ஆவிக்குரியவர் நினைச்சுக்கிறோம். வேதம் சொல்லுது இல்லை, அதனால அதை வச்சு ஆவிக்குரியவரா இல்லையான்னு ஜட்ஜ் பண்ண முடியாது. பாருங்க, நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கூடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிறபடினால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் ஸ்ட்ரென்த்தே இல்லைன்றார் உங்களுக்கு. அது எப்படி இது? இவங்க எல்லாம் தீர்க்கதரிசனம் சொல்றாங்க, சுகமாக்குறாங்க, அற்புதங்களை செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க, ஆனால் பலன் இல்லை. குழந்தைகள்ன்றாரு, ஆவிக்குரியவர்களே இல்லைங்கிறாரு. இவரு குழந்தைகளை பார்த்து பேச வேண்டியதா இருக்கிற அது மாதிரி இருக்குன்றாரு. பலனே இல்லை, உங்களுக்கு பால் தான் கொடுத்துட்டு இருக்கேன், ஏன்னா கறி உங்களால மெல்ல முடியாதுன்றாரு. கறி உங்களால நான் பிரசங்கம் பண்ணா எடுத்துக்க முடியாது உங்களால, ஏன்னா இப்போ இன்னும் பால் ஸ்டேஜ்லேயே இருக்கிறீங்க அப்படிங்கிறாரு. மாம்சத்துக்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள் அல்லாதவர்கள், இவர்கள் என்னதான் வரம் இருந்தாலும், என்ன ஆவி நிறைவை பெற்றிருந்தாலும், எல்லாம் இருந்தாலும் ஏன் இவர்களை மாம்சத்துக்குரியவர்கள் சொல்றாரு? மாம்சத்துக்குரியவர்களுடைய அடையாளம் என்ன? பொறாமையும் வாக்குவாதம் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? அப்ப பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் இருக்கிற கிறிஸ்தவர்களை பாருங்க, அவர்கள் ஆவிக்குரியவர்கள் அல்ல. அவர்கள் என்ன, சாதாரண மனுஷர்களை போல, எல்லா மனுஷர்களை போல இவர்களும் ஒரு மாம்சத்துக்குரிய மனுஷர்களாய் இருக்கிறார்கள். இவருடைய பிரச்சனை என்ன?
இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த வாக்குவாதம், பொறாமை, அது இதெல்லாம் இருக்குது இவங்கள்ட்ட. சரியான ஒரு ஆவிக்குரிய ஜீவியம் கிடையாது. இவர்கள் மற்ற அடையாளங்களை பார்த்தீர்கள்னு சொன்னா இவர்கள் வந்து எப்போதும் இந்த வசனத்தை குறித்த அறிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள். வசனத்தை குறித்த அறிவு வந்துச்சுன்னா பொறாமை வராதே, பொறாமை வரவே செய்யாது. வசனத்தை குறித்த அறிவு இருந்தால் பொறாமை இருக்கிறதுக்கு இடமே கிடையாது. இன்னொருத்தன் ஆசீர்வதிக்கப்படுறதை பற்றி ஏன் நம்ம பொறாமை பண்ணணும்? அவனை கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னா நமக்கு ஒரு ஆதாரம் மாதிரி இருக்குது. அவனை ஆசீர்வதிக்கிறார், என்னையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஜனங்களை ஆசீர்வதிச்சிட்டு இருக்கிறார். இங்கே அன்னைக்கு இவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், இன்னைக்கு இவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அவர் இப்போ எப்படி இருக்காராமே, இவர் இப்போ எப்படி இருக்கிறாமேன்னு கேட்கும்போது சந்தோஷமா இருக்கணும். ஏன்னு சொன்னா இங்கெல்லாம் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இன்னாருடைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் கிரியை செய்துட்டு இருக்கிறபடினால கர்த்தர் பிஸியா இருக்கிறாரு. நிறைய பேரை தூக்கி விட்டுட்டு இருக்கிறாரு, நிறைய பேருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறாரு. எனக்கும் அவர் தான் நன்மை செய்வார். அதனால சந்தோஷப்படணும். ஒருத்தர் வீடு கட்டினா சந்தோஷப்படணும், ஒருத்தர் கார் வாங்கினா சந்தோஷப்படணும், ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா சந்தோஷம் படணும். ஆனால் நிறைய கிறிஸ்தவங்க கையில் அதில் கிட்ட அதை கிடையாது பாருங்க. சந்தோஷப்படுறதுக்கு பதிலாக அதனால தான் சொல்லி, சந்தோஷப்படுகிறவுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவுடனே அழுங்க. அழுதெல்லாம் சுலபமா. ஏதாவது ஒரு கெட்ட காரியம் நடக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் அது வரைக்கும் வந்து என்னன்னு கூட கேட்டிருக்க மாட்டான். அவன் வந்து நின்று ஒரு கண்ணீர் வச்சுட்டு போவான். அவன் என்ன ஆவிக்குரியவனா? கிடையாது. அவன் மனுஷன். மனுஷன் போது ஒரு பரிதபிக்கிறான். உங்களுக்கு நடந்த ஒரு காரியத்தை குறித்து அவன் வந்து பரிதாபப்படுகிறான். அவனுக்கு இழகுன மனசு இருக்கு. அவன் வந்து நின்று ரெண்டு கண்ணீர் விட்டுட்டு எப்படிங்கன்னு துக்கம் விசாரிச்சுட்டு போறான். அதுக்கு பெரிய ஆவிக்குரிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு வீடு கட்டணும்னு பாருங்க, அவன் அங்கிருந்து ஒரு ஜன்னல் நின்று பார்த்துட்டு இருப்பான். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், செவுரு போய்கிட்டே இருக்குது மேல. மார்பிளா வந்து இறங்குச்சு பாத்தியாயா, எல்லாம் மாமியார் வீட்டு பணம்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வந்தது, யார் வீட்டு பணமா இருந்தா? எந்திரிச்சோமா சாப்பிட்டோமா போனோமா அப்படின்னு இருக்காம. ஆனா ஞாயிற்றுக்கிழமை பைபிள் எடுத்துட்டு கிளம்பிடுறது. நாள் முழுக்க அவனை பற்றி பேசுறது, அவன் எப்படி வீடு கட்டினான், அவன் எப்படி கார் வாங்கினான், அவன் என்ன பண்ணான், ஏது பண்ணான், இதை பற்றி பேசுறான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பைபிள் காலையிலேருந்து சொன்னது ரெண்டு அதிகாரத்தை வாசிட வேண்டியது. இது யாருன்னா மாம்சத்துக்குரியவர்கள், வளர்ச்சி இல்லாதவர்கள், தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை உள்ளே பெற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் வேதம் சொல்லுது, சந்தோஷப்படுறது சந்தோஷப்படுங்க. அழுகிறது ரொம்ப ஈஸிங்க, சந்தோஷப்படுறது தான் கஷ்டம். என்னைக்கு இன்னொருவனுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதித்து கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்துறீங்களோ அன்னைக்கு தான் மெய்யான ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களா இருக்கிறீர்கள். ஒரு நாளுக்கு வேலை கிடைச்சதுங்க, எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைச்சிருக்கு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு பைசா இல்லாம கிடந்தேன், இன்னைக்கு பாருங்க கர்த்தர் என்னை எப்படி ஆசீர்வச்சிருக்கான்னு சொல்லும்போது நீங்களும் சேர்ந்து அவங்க கூட அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தம்பி உங்களுக்கு வேலை கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நல்லா இருங்க அப்படின்னு வாயார நீங்க வாழ்த்த வேண்டும். அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேணும். அது எப்போ வரணும்னா ஆவிக்குரிய உள்ளம் வேணும், அதுக்கு ஆவிக்குரிய சிந்தனை வேணும், ஆவிக்குரிய மனப்பான்மை வேணும். அது வசனம் உள்ள இல்லைன்னா வரவே வராது பாருங்க. ஏன்னா மனுஷனுடைய இயல்பு வந்து தன்னலம். இவருக்கு ஐம்பதாயிரத்துக்கு கிடைச்சிருக்காம எனக்கு தான் கிடைக்கவே மாட்டேங்குது, அஞ்சாயிரம் கூட தர மாட்டேங்கிறான், இவனுக்கெல்லாம் எப்படி தரான்னு தெரியல.
நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண, அவன் செகண்ட் கிளாஸ்ல தான் பாஸ் பண்ணான், அவனுக்கு கிடைச்சது. இதுதான் பேச்சு பாருங்க. ஏன்னு சொன்னா வசனம் உள்ள வேலை செய்யல. ஏன்னா வசனத்தை குறித்த வெளிப்பாடு கிடையாது. ஏதோ கோயிலுக்கு போறாங்க, ஏதோ பிரசங்கம் கேட்குறாங்க, ஏதோ மாரல் ஸ்டோரிஸ் கேட்குறாங்க, ஏதோ கேட்குறாங்க ஒழிய வசனத்தை குறித்த வெளிப்பாடு, ஒரு ஆழமான வெளிப்பாடு உள்ளத்துல கிடையாது. அது உள்ளத்தை மாற்றவில்லை. அதனால பொறாமையும் பேதங்களும் அதுவும் இதுவும் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. பொறாமை பேதங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்குதா? அது இல்லாம வேற என்ன இருக்குது? நான் சொல்றேன் கவனிங்க. இவர்கள் தங்களுக்குள்ளே விசுவாசத்தை உடையவர்களாக இல்லாமல் மற்றவருடைய விசுவாசத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாத, வசனத்துல பழக்கம் இல்லாத, வசனத்தை பயிற்சிவிக்காத கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு சின்ன ஒரு வயிற்று வலினா கூட யாராவது போய் எங்கேயாவது ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ணாதான் இவங்களுக்கு சரியாகும். அப்புறம் கொஞ்ச நாள் போனால் அதுவும் சரியாகாது, கஷ்டம் இவங்களுக்கு. ஏன்னு சொன்னா இவங்க வந்து இவங்களுக்குள்ள விசுவாசத்தை வளர்த்துக் கொள்றது இல்லை, தாங்க சொந்த காலில் நிற்கிறது இல்லை, தாங்களா ஒன்றும் செய்யறது கிடையாது. இவர்கள் ஆவிக்குரிய விதத்திலே வளராதவர்கள், இயேசு நாமத்தை உபயோகப்படுத்த தங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை நிலைநாட்டாதவர்கள், அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாதவர்கள், அதை எடுத்துக்கொள்ளாதவர்கள், அதை நிராகரிக்கிறவர்கள், அதை தள்ளுகிறவர்கள், அதை அலட்சியமாய் எண்ணுகிறவர்கள். தாங்கள் நீதிமான் என்கிற என்று வேதம் சொல்லுகிறதே அதை பற்றி கொஞ்சம் கூட கவனிக்கிறது கிடையாது, மனசுல எடுத்துக்கிறது கிடையாது, அதை நம்புறது கிடையாது, அதை பயிற்சி வைக்கிறது கிடையாது. நான் நீதிமான், நீதிமானுடைய ஜெபம் மிகுந்த பலனை கொடுக்கும்னு சொல்லியிருக்குதே, அதுபோல நான் ஜெபிச்சேன்னா நடக்கும் என்கிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள வர்றதே கிடையாது. எவ்வளவு நாள் கிறிஸ்தவனா இருந்தேன்னா இருபத்தஞ்சு வருஷம் கிறிஸ்தவனா இருந்தேன். ஹலோ, அதுக்கு ரொம்ப பெருமையா எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க இருக்கிறாங்க. Third generation, fourth generation, fifth generation, எத்தனை இன்னும் பத்து ஜெனரேஷன் போனாலும் இந்த ஜெபத்துக்கு இன்னொரு ஆளை நாடுகிற கிறிஸ்தவர்களாகவே தான் இவர்கள் இருப்பார்கள். இப்போ ஜனங்க வர்றாங்க, புதுசாக வரும்போது அவர்களுக்கு ஒன்றும் தெரியுறது இல்லை. எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஜெபம் பண்ணி நம்ம உதவி செய்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்கள் வழி நடத்துகிறோம், நல்லது. ஆனால் போக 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 வளர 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 நிறைய பிரச்சனைகளை அவர்களே தீர்த்து கொள்ள முடிகிறது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆவிக்குரிய விதத்தில் வளர்ந்து விடுகிறார்கள், அவர்களே ஜெபம் பண்ணுகிறார்கள், பெற்றுக்கொள்கிறார்கள். இன்னும் கேட்டால் மற்றவர்களுக்கும் அவர்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு விடுகிறார்கள். இல்லையா? இருக்கீங்களா? அப்ப பாருங்க, வசனத்துல பழக்கம் ஏற்படும் போது, பயிற்சி ஏற்படும் போது இப்படி எல்லாம் உண்டாகிறது. சரி, அப்ப வசனத்தை வந்து என்னத்தையோ எங்கேயோ சொல்லியிருக்குது, யாரோ சொன்னாரு அப்படின்னு படிக்கிறது இல்லை. இது ஏதோ எங்க கிறிஸ்தவ விசுவாசம் என்று சொல்ல, இது எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இது ஜீவ வார்த்தை, இது எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்கிறது, இது வல்லமையுள்ள வசனம் என்று சொல்லி அப்படி எடுத்துக்கொண்டு அதை வல்லமையாய் கிரியை செய்ய வைக்க வேண்டும், பயிற்சி வைக்க வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. சரி.